Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்றைக்கி ஒரு சூப்பரான காளான் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கிரேவியை செய்கிறது ரொம்பவே ஈஸி. பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், ஜாபுக்கு போகிறவங்களாம் டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சுட்டு கிளம்பிடலாம். இந்த கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக எப்படி செய்கிறதுன்னு தெரியும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஒரு குக்கரில் ரெண்டு பேக்கெட் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸுங்க, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா காஞ்சதும் நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், இது ரெண்டையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பெரிய வெங்காயம் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு நல்லா இந்த மாதிரி சதுரம் சதுரமாக நல்லா பெ கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா காளானில் உப்பு சேர்த்துருக்கோம். இது கூட கறி மசால் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்ததும் நம்ம கொடமிளகாவை ஒரு பெரிய அளவு கொடமிளகாய் எடுத்துகிட்ருக்கேன். அதை வந்து சதுர சதுரமாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இது கூட தக்காளி, அதை விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இது கூட இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் ஸ்பைசி சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிக்கலாம். இது கூட நம்ம வேக வச்சிருக்கிற காளானை சேர்த்துக்கலாங்க. காளானை சேர்த்துட்டு நல்லா வேக விடலாம். இது கூட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ் க்ரீம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். நல்லா சுண்டி வந்ததும் நாம் இறக்கிக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு பாருங்கள், காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட, ஃப்ரைட் ரைஸோட தொட்டு சாப்பிட, நம்ம சப்பாத்தி, ஃபுல்கா, நான் இதோடெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ரெடியான கிரேவியை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இது வந்து நல்லா க்ரீமியாக ரிச்சாக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஹோட்டலில் நமக்கு கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம எப்பவும் செய்கிற மாதிரியான டேஸ்ட் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் எதை செஞ்சாலும் குழந்தைகளுக்காக அப்படின்னு செய்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹோட்டலில் அது வேணும் இது வேணும்னு கேட்கவே மாட்டாங்க. செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.
Everybody.